ஹாய், இன்றைக்கி ஒரு அழகான ஒரு ரோஜா செடி தான் இது. நாட்டு பன்னீர் ரோஜா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டு பன்னீர் ரோஜா எப்படி வளர்க்குறது, அதை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாட்டு ரோஜா செடிகள் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. பார்க்கலாமா? இது எங்கள் வீட்டில் இருக்க நாட்டு ரோஜா செடி தான், பன்னீர் ரோஜா. இது எங்கிட்ட ஒரு ஒரு ஒன் இயர் பக்கத்தில் இருக்கும். இந்த பிளான்ட்டை நான் வச்சு ஒரு கட்டிங்ஸ் தான் நான் வாங்கி வச்சேன் ஒருத்தங்க கிட்டேருந்து. அது அழகாக வந்துடுச்சு. இது பிளான்ட்டாகவும் அவைலபிளாக தான் இருக்குது. நிறைய நர்சரியில் இது அவைலபிளாக இருக்குது, வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை கட்டிங்ஸாக கிடச்சா கூட அதை வச்சுட்டா அழகாக ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரிப்பட்ட பிளான்ட் தான். மற்ற ரோஜா செடிகளை காட்டிலும் இந்த பன்னீர் ரோஜா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா மற்ற எல்லா ரோஜா செடிகளையும் பூக்கள் நம்ம பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்கிறதுக்காக வளர்த்துப்போம். இல்லை அப்படின்னா அது தலையில் வச்சுக்கணும், சாமிக்கு வைக்கணும், நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக நம்ம வளர்த்துப்போம். ஆனால் இந்த பன்னீர் ரோஜா அப்படி கிடையாது. இந்த பன்னீர் ரோஜாவில் ஃபேஸ் பேக், நம்ம அழகு சாதன பொருட்கள் பொருட்களுக்கு இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸ் பேக் நம்ம வந்து ஃபேஸுக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா இந்த பன்னீர் ரோஜாவில் நம்ம டீ போட்டு கூட குடிக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்புறமா தண்ணி தண்ணீர் போட்டு குடிச்சிக்கலாம். அப்புறம் ரோஸ் வாட்ரு தயாரிக்கிறாங்க இதில். அப்படி நிறைய விஷயங்களுக்கு இந்த பன்னீர் ரோஜா யூஸ் ஆகுது. அப்படி ஒரு நல்ல ஒரு ரோஜா பிளான்ட் தான் இது. வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்களும் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த பிளான்ட்டில் இந்த பூக்களை. என்ன ஒன்று, இந்த பூக்கள் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, தண்ணி போட்டு குடிக்கிறீங்க, இல்லை ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து ஒன்றும் யூஸ் பண்ணாததான் இருக்கணும். அப்படிப்பட்டதுன்னா மட்டும்தான் நீங்கள் ஃபேஸு யூஸ் பண்ணுறதா இருக்கணும், தண்ணி போட்டு குடிக்கிறதா இருக்கணும், எதுக்காக யூஸ் பண்ணுங்கள், அதை ஒன்று பார்த்துக்கோங்க. இப்போ இதை எப்படி வளர்க்குறதுன்னு பார்த்து பார்த்துக்கலாமா? இந்த பன்னீர் ரோஜா வளர்க்குறது ரொம்ப ஈஸி. இது மண் கலவை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதுக்கு நான் மண் மண் கலவை வந்து செம்மண் தான் வச்சுருக்கேன். செம்மண் கலவை தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். எந்த செடிகளுமே செம்மண்ணில் அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் நான் நடும்போது செடிகள், நான் எந்த செடி நடும்போதும் அதுக்கு நடுறப்போவே உள்ளாடி மாட்டுச்சாணம், காஞ்ச மாட்டுச்சாணம் ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கு வேர் பக்கத்தில் மொத்தமாக போட்டு அதுக்கப்புறம் தான் மண் போட்டு மூடுவேன். அப்போ தான் நம்ம செடி நல்லா வேகமாக ஈஸியாக வளர்ந்து வந்துடும். எப்போவுமே நான் நடுறப்ப அப்படி தான் பண்ணுவேன். மண் கலவையும் நீங்களும் ஃபஸ்ட்டு மாட்டுச்சாணம் எல்லாம் போட்டு செடி நடுங்க. இல்லை மண்புழு உரம் கூட கடையில் சேல் பண்ணுறாங்க, மண்புழு உரமும் போட்டு நடலாம். நான் முன்னாடியெல்லாம் மண்புழு உரம் எல்லாம் கடையிலேருந்து வாங்கி வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணுறதே கிடையாது. மாட்டுச்சாணம் மட்டும்தான், அதுவே போட்டு நட்டுனாலே போதும், நல்லா செடி வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் வாரத்து ஒரு வாட்டி இல்லை பத்து நாள் ஒரு வாட்டியெல்லாம் சின்ன சின்ன காய்கறி உரங்களோ இல்லை வீட்டில் யூஸ் பண்ணுற வெங்காயத்தோல், மீன் கழுகுற தண்ணி, இந்த மாதிரி உரங்கள் கொடுத்தாலே போதும், நல்லா பிளான்ட் அழகாக வந்துடும். எனக்கு இது நல்லா பூத்துக்கிட்டே இருக்குது. இப்போ சீசன் நல்லா பூத்துக்கிட்டே இருக்கும். என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலும் தெரியும் எவ்வளோ பூக்கள் நான் ஒவ்வொரு நாளும் பறிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. நல்ல வாசனையானது. அதுலேயும் இது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். மாடியில் வந்து ஏறிட்டாலே இந்த பூவோட வாசனை அவ்வளோ அழகாக வீசும். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பிளான்ட்டு. ஆனால் பூச்சி தாக்குதல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரோஜா செடியில் பூச்சி தாக்குதல் வரும். அதுக்கு நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நீம் ஆயிலெலாம் யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஆனால் அதனால ரொம்ப ரொம்ப கேட்காது. அதெல்லாம் அந்த பூச்சியை விரட்டவே விரட்டாது. கடையிலேருந்து மற்ற மாதிரி பூச்சி விரட்டி யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பூக்களை இந்த பூச்சிகள்லேருந்து பாதுகாப்பாக வச்சுருக்க முடியும். அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நல்லா வெயில் படுற இடமா வைங்க. நல்லா வெயில் பட்டால் நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும், எப்பவும் பூக்கும். நல்ல சீசனுக்கு நல்லா பூக்கும். வெயில் டைமில் மட்டும் கொஞ்சம் பூக்கள் கம்மியாக இருக்கும். மற்ற மாதிரி நிறையவே பூத்துட்ருக்கும். மொட்டுக்களும் நல்லா பெருசு பெருசாக வைக்கும். அழகாக இருக்கும் இந்த பூக்கள் பார்க்குறதுக்கே. அப்புறமா இது வந்து ரொம்ப பெருசாக வளரக்கூடிய பிளான்ட் தான். நீங்கள் வந்து தரையில் வச்சு வளர்த்துக்கலாம், இல்லை க்ரோ பேக்கில் தொட்டியில் அந்த மாதிரி வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தொட்டிலாம் வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு ஒரு கட்டிங்ஸ் தான், ஒரு ஒரு சின்ன ஒரு குச்சி தான் எனக்கு ஒரு தான் கொடுத்தாங்க. அதனால் ஒரு சின்ன தொட்டியில் வச்சேன். அது இப்போ இப்போ வரைக்கும் அதே தொட்டியில் தான் இருக்குது. சின்ன ஒரு குட்டி தொட்டியில் தான் இருக்குது. அதை நான் மாற்றலாம், இனி மாற்றி வைக்கணும். அப்போ பெரிய பிளே இதோட பெரிய பிளான்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இதுலேயே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இதை க்ரோ பேக்கில் பெரிய சைஸ் தொட்டியில் வச்சுட்டிங்க அப்படின்னா பெரிய பெரிய சைஸில் மரம் மாதிரியே வளரும். அந்த மாதிரி பட்டர் பிளான்ட் தான் இது. அப்புறமா பூக்கள் பூத்துட்டா உடனே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்த பூ மொட்டு வைக்கிறதுக்கும் சரி கிளைகள் போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் பிளான்ட்லேயே பூ வச்சிடக்கூடாது, உடனே கட் பண்ணிடணும், எடுத்துடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.